சுகமே சூழ்க. இஷ்ட தெய்வம். பலரும் என்கிட்ட கேட்குற கேள்வி, சார் நான் என்னோட இஷ்ட தெய்வமா எதை வச்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பேர்லேயே ஒரு அர்த்தத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இஷ்ட தெய்வம் உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் தான். இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா, நான் என் கிளைண்ட்ஸ்க்கு நிறைய கோயில்கள் தர்றேன். ஐந்து கோயில், ஐந்துக்கு மேற்பட்ட கோயில் தான் நான் கண்டிப்பாக தரேன். 5-6 கோயில் தரேன். ஸோ அந்த கோயில்கள் வந்து அவங்க ஜாதகத்திற்கு கர்மா, அவர்களுடைய முன்னோர்கள் சாபம், இது பல விஷயங்கள் அதில் கலந்துருக்கும். அது கோயிலுக்கு போனால் நிச்சயமா அவங்களோட கர்மா தீரும். அதெல்லாம் தனி விஷயங்கள், தனி சப்ஜெக்ட்ஸ். ஆனால் இஷ்ட தெய்வம்ன்றது உங்க மனசுக்குள்ள, ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ளேயும் வந்து ஒரு கடவுள் இருக்கு. மனமே கோயில் தான் நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குதுன்றதை பாருங்க. ஒரு சில பேர் வந்து இந்த லிங்கத்தை பார்த்தோன்னே கண் கலங்குவாங்க, கை காலம் நடுங்கி போய் அப்படியே அப்படியே பயங்கர பக்தி மயமா அதை கும்பிட்டு இருப்பாங்க. கண்ணில் தண்ணீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஈர்ப்பு விசை அந்த தெய்வத்துக்கும் அந்த நபருக்கும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தெய்வம், அது ஆண் தெய்வமா இருக்கலாம், பெண் தெய்வமா இருக்கலாம், சிவனா இருக்கலாம், முருகனா இருக்கலாம், அம்பாலா இருக்கலாம், வாழ்ந்து மறைந்த சித்தர்கள் ராகவேந்திரர், சாய்பாபா, யாரா வேணா இருக்கலாம். உங்களுக்கும் அந்த தெய்வத்துக்கும் ஒரு ஈர்ப்பு விசை இருக்கும். அந்த கோயிலுக்கு போகணும்னு சொன்னா உடனே கிளம்பி போவீங்க. அப்ப அதுதான் உங்க இஷ்ட தெய்வம். உங்க இஷ்ட தெய்வம் எதுங்கிறத நீங்களே தீர்மானிங்க. அந்த ஒரு தெய்வத்தை பிடிச்சா கூட போதும், 100க்கு 200% நிச்சயமா வந்து வெற்றியை கொடுத்துரும். அப்ப அந்த தெய்வம் எதுன்றதை நீங்க முடிவு பண்ணுங்க. அந்த சம்பிரதாயங்கள், அவங்களுக்குரிய அந்த முகூர்த்தங்கள், அவங்களுக்குரிய விரதங்கள் கடைபிடிங்க. நிச்சயமா நிச்சயமா அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பலன் தரும். இன்றே உங்க இஷ்ட தெய்வம் எதுன்றதை தனியா உட்கார்ந்து உங்க மனசுக்குள்ள யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா கிடைக்கும். அந்த தெய்வத்தை ரொம்ப தீர்க்கமா ரொம்ப சின்சியரா பிடிங்க, வெற்றி நிச்சயம். சுகமே சூழ்க.